ரெண்டு மாசத்துக்கு முன்னால பத்து பாத்திரம் தேய்ச்சு தன்னுடைய பிள்ளைய என்ஜினியர் ஆக்கி கணவனை இழந்த விதவை தாய் இருக்கிற சொத்துல பாதி எவ்வளவு கதை இல்லைங்க, நிஜம். தன்னுடைய பிள்ளைய கொண்டு போய் வேலை வாங்கி கொடுத்து சிங்கப்பூர்ல சேர்க்கிறான். ரெண்டு வருஷம் வந்தான், ரெண்டு வருஷம் பேசினான், நாலு வருஷத்துக்கு அப்புறம் பேச்சே இல்லை. அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. நம்பரை தேடி பிடிச்சி வாங்கி பேசுறாங்க. எல்லா அம்மா அப்பாவும் சொல்ற மாதிரி, அப்பா ஒரு கல்யாணம் பண்ணிக்கடா, பேர பிள்ளைய பார்த்துட்டு செத்து போறேங்கிறாங்க. நான் சொல்றதை நீ கேட்கறதா இருந்தா தான் வருவேங்கிறான். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் சொல்றதை நீ கேளுங்க. என்னன்னாலும் சொல்றேன்டா, பிள்ளை பாசம் கண்ணை மறைக்கிறது. பெத்த பிள்ளை உங்களுக்கு தெரியும் தானே, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. வந்துடுறான், இந்த வீட்டை வித்துருங்கிறான், இருக்கிற நிலத்தெல்லாம் வையுங்கிறான். எங்கே போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு என்பதை பாருங்கள், எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்தியா என்பதை யோசியுங்கள், நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்று பாருங்கள். ஒழுக்கத்தின் காரணமாக சொல்லுகிறேன், மற்றவற்றில் அல்ல. வந்த உடனே எல்லாத்தையும் வித்து பணத்தை கொடுங்குறான், வாங்கிக்கிறான். கூட பிறந்த அண்ணன் சொல்றான், ஏன்டி வீட்டை விற்கிற, செத்து போனேன்னாக்கா போட்டு அழுவுறதுக்கு இடம் வேணும் இல்லை, சொன்னதை அப்படியே சொல்றேன். விசாரித்த வழக்கு இல்ல இல்ல, என் புள்ள என்னை சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு போறான், அங்க போனா கல்யாணம் பண்ணிக்குவான், பேர பிள்ளைய பாத்துக்குவாங்கிறான். காலையில அழைச்சிட்டு வர்றாங்க ஏழரை மணிக்கு சரி திருச்சி விமான நிலையத்துக்கு. ஏழரை மணிக்கு ஏர்போர்ட்ல உட்கார வச்சுட்டு உள்ள போய் டிக்கெட் எடுத்துட்டு வரேன் உட்காருங்க. உள்ள போய் டிக்கெட் எடுக்கலாமா சிங்கப்பூருக்குன்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியாது, பேதை பணம். உட்கார வச்சுட்டு போனவன் பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு, வரல. மணிராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர் என்கிட்ட வேலை பார்த்தவர், சிசிடிவில பாக்குறாரு. ஒரு அம்மா அஞ்சு மணி நேரமா உட்காந்துருக்கு, எல்லா விமானமும் வந்துருச்சு, எல்லா விமானமும் போயிடுச்சு. ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்றாரு, என்ன அஞ்சு மணி நேரமா உட்காந்துருக்கு, அசையாம உட்காந்துருக்கு அந்த அம்மான்ட்டு ஒரு காஃபியை வாங்கிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அந்த அம்மா சொல்லுது, நான் பசி தாங்கிக்குவேன்ப்பா, கூட்டம் அதிகமா இருக்கும் போல இருக்கு டிக்கெட் எடுக்கிற இடத்துல. எப்படி நம்புது பாருங்க அந்த அம்மா, புள்ள பசி தாங்க மாட்டான், அவனுக்கு கொண்டு போய் கொடுங்க. உன் புள்ள பேர் என்னன்னு கேக்குறாங்க, சண்முக சுந்தரம்ங்கிறாங்க. போய் பாக்குறாங்க, அவன் பதினொன்றரை மணிக்கு சிங்கப்பூர்லயே போய் இறங்கிட்டான், அம்மாவை ஏமாத்திட்டான். தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தெரிந்த பிறகு அந்த தாய் ஒரு ஆட்டோ எடுத்துட்டு திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் போற வழியில வீடு. எப்படி தன் உயிரை மாய்த்து கொண்டாள் என்றால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். இது இல்லாம each has got what the other has not, each complete the other and completed by the other. ஒருவருக்கு இல்லாதது ஒருவரிடம் இருக்கின்ற காரணத்தினால் இயற்கையாக இரண்டு பேரும் இணையும் போது அது முடிவு பெறுகிறது, நிறைவு பெறுகிறது என்பதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. இதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டும். வள்ளுவர் என்ன சொல்றாரு? உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள நட்பு என்னவோ அதுதான்டா கணவன் மனைவி உறவுங்கிறார்.
குறுந்தொகையில ஒரு அற்புதமான பாட்டு, தமிழறிந்த வாத்தியார்கள் ஆசிரியர்களை நான் பார்க்கின்றேன். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இது பாடல். பொருள் என்ன தெரியுமா? செம்மண் நிலத்துல மழை பெஞ்சிச்சுன்னா சிகப்பு கலரு தண்ணியும் சேர்ந்து சிகப்பா ஓடும், அதை திரும்ப பிரிக்க முடியாது இல்ல. கணவன் மனைவின்னு நீ தேர்வு பண்ணி திருமணத்தின் மூலம் இணைந்து விட்டால் அந்த பிரிக்க முடியாத மண்ணும் தண்ணியும் மாதிரிடா உன்னோட வாழ்க்கைன்னு சொன்னவன் தமிழன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அடிதாங்கும் அளவு இன்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் ஆங்கோர் காட்டுள் துடியடி கயந்தலை குலுங்கிய சின்னீரை பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. இது கலித்தொகை பாட்டு. இதுல அர்த்தத்தை மட்டும் சொல்றேன், ஆச்சரியப்படுவீங்க. களிறுன்னாக்க ஆண் யானை, பிடின்னா பெண் யானை. ரெண்டு யானை, கணவன் மனைவி, ஆண் யானையும் பெண் யானையும் தண்ணி இல்லாம கோடை காலத்துல ஓடுது, உயிரே போயிடும் போல இருக்கு. காணல் நீரை தண்ணி நினைச்சு ஓடி ஓடி சாக போற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஒரு குட்டையில தண்ணி கொஞ்சம் இருக்கு, ரெண்டும் போகுது, ரெண்டும் துதிக்க வைக்கும். எது சாப்பிடுதோ அது செத்து, அதான் உயிரோட இருக்கும், இன்னொன்னு செத்துரும். தண்ணி குறையவே இல்லை, ரெண்டும் துதிக்க வச்சிருக்க. ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பை ஆண் யானையும் பெண் யானையும் பார்த்து விட்டு அது ரெண்டு கண்ணையும் கண்ணுல தண்ணீர் வருது. அதற்கு அப்புறம் கூட பிடி ஊட்டி பெண் யானைக்கு ஊட்டி விட்டுத்தான் மீதம் இருந்ததை களிறு உண்டது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கான். ஒரு மனைவியை கணவன் எப்படி பார்த்துக்கணும் நினைச்சு பாரு. எத்தனை பேர் நாம் மனைவியை இப்படி பார்த்துக் கொள்கிறோம், பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. மாதா மறிக்கின் மகன் நாவின் நற்சுவை போம், தாதா எனில் கல்வி தான் அகலும், ஓதி உடன் வந்தோர் மறிக்கின் தோல் வழி போம், மனையாளந்தோ இவை யாவும் போம். என்ன அர்த்தம்? அம்மா செத்து போனா வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்காதான், அப்பா செத்து போனா படிப்பை தொடர முடியாதான், கூட பிறந்தவன் செத்து போனா வலிமை போயிடுமா, மனைவி செத்து போனா இது எல்லாமே போயிடுமா. அவன் என்ன சொல்றான் அடுத்தது, நீரின் அருமை கதிரில் தெரியும், நிலத்தின் அருமை பயிரில் தெரியும், பணத்தின் அருமை வறுமையில் தெரியும், படிப்பின் அருமை அறிவில் தெரியும், தந்தையின் அருமை பண்பில் தெரியும், தாயின் அருமை அன்பில் தெரியும், மகனின் அருமை நேசத்தில் புரியும், மகளின் அருமை பாசத்தில் புரியும், மனைவியின் அருமை இவை அனைத்திலும் தெரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே இந்த ஆண்களுக்கு புரியும். நினைச்சு பாருங்க, இருக்கும் போதே மனைவியை கொண்டாட வேண்டும் என்பதற்காக நம்முடைய முத மூத்தவர்கள் என்னவெல்லாம் சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்று. இப்படிப்பட்ட குடும்பங்கள் இருந்தால் வீடு நன்றாக இருக்கும், நாடு நன்றாக இருக்கும், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். நான் பேச ஆரம்பிச்சு ஐம்பது நிமிஷம் ஆயிருக்கு, இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் ஒரு மணி நேரம். இப்போ நல்ல குடும்பம் வேணும்னு சொல்லிட்டு பேசிட்டேன். அறிவுள்ள பிள்ளைகள்னு சொன்னேனே, அது என்ன?
பிள்ளைங்க அறிவா இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா எல்லா பிள்ளைகளும் அறிவா இருக்கா? ஏன் இல்லை? ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. தமிழ்ல சொல்லணும்னா, இந்த பிள்ளைங்க எல்லாம் நீங்க சொல்றத கேட்காதான், ஆனா நீங்க செய்யறத செய்யுமா. நம்ம என்ன நினைச்சுக்கோம், நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா நம்ம டே இரநூறுக்கு இரநூறு மார்க் வாங்கணும், நான் புத்தகத்தையே தொட மாட்டேன், ஆனா நீ படிக்கணும், நான் ஒழுக்கமா இருக்கணும் இல்லையா, நீ ஒழுக்கமா இருக்கணும். இப்படி சொல்லி சொல்லி வளர்த்து நம்ம கற்பனையில என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம சொல்றத பிள்ளைங்க கேட்கணும். முப்பத்தைந்து ஆண்டுகள் காவல்துறை உயர் அதிகாரியாக பணிபுரிந்த நான் இன்று நாடறிந்த பேச்சாளனாக இருக்கிறவன். உங்களுடைய நலன் கருதி இந்த புத்தக திருவிழாவை பதிவு செய்கிறேன். நீங்க பேசுறத சொல்றத பிள்ளைங்க செய்யாது, செய்யறத தான் செய்யணும். ஒரே ஒரு நொடியில உங்கள்கிட்ட நிரூபிக்க என்னால முடியுங்கிற. எப்படி தெரியுமா? All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் உங்களுடைய வலது கையை தூக்குங்க. எல்லாரும் தூக்கிட்டீங்க, வெரி குட். அப்படியே வச்சிருங்க ஒரு நிமிஷம். இது எதுக்காக தூக்க சொல்லியிருக்கேன்னா, நீங்க சொல்றதை கேட்காது, செய்யறதை தான் செய்யும்னு. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க, ஆள்காட்டி விரலால. Please touch your nose tip, please touch your cheek, அப்படியே கையை வைங்க. ப்ளீஸ், யாரும் எடுக்கக்கூடாது. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். நீங்க அத்துணை பேரும் நான் செய்ததைத்தான் செய்தீர்களே ஒழிய சொன்னதை ஒருத்த கூட செய்ய. அப்படியே குமிஞ்சுட்டா போல செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். குழந்தை பிறக்கும் போதில இருந்துங்க, நீங்க சிரிச்சீங்கன்னா அது சிரிக்கும், நீங்க அழுதீங்கன்னா நீங்க அழுவும், நீங்க குடிச்சீங்கன்னா அவன் குடிப்பான், நீங்க கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா அவன் கெட்ட வார்த்தை பேசுவான், நீங்க பொய் பேசுனீங்கன்னா அவன் பொய் பேசுவான். இதுல எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம், அது வேற. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் புள்ள இருக்கும். அது மட்டுமல்ல நண்பர்களே, மிகப்பெரிய உளவியலாளர் மேடம் ஜெனிகோல் என்பவர் பதிவு செய்கிறார், புள்ள பிறக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குது அப்படிங்கறத அப்பா அம்மாவுக்கு சொல்ற மாதிரி அதை அப்படியே பதிவு செய்யறார். புள்ள பிறக்கும் போது சொல்லுதான், என்னுடைய வருகையை இந்த பூமி பந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நாளை நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகமும் இருக்கும். என்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள். அம்மா அப்பாட்ட சொல்லுதான், உன் வேலைடான்னு சொல்லுதான் புள்ள. உண்மையிலே யோசிச்சு பண்ணு. அப்போ இததான் சொல்றாங்க எல்லாருமே, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. பெற்று கொடுப்பது தாயோட வேலையா, அவனை பெரியவனாக்குறது அப்பாவோட வேலையா. நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாமே அம்மாவோட வேலை. அது மட்டும் இல்ல, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பு செயல்ங்கிறார் வள்ளுவர். உதவின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்றாரு. கவனிங்க பாருங்க.
நான் அப்படி பண்ண என் பிள்ளைய வளர்க்கறதுக்கு இப்படி தியாகம் பண்ணாங்கிறியா, அதெல்லாம் தியாகம் இல்லடா, பெத்தது நீனு, அவனை ஒழுங்கா வளர்க்கறது நீ அவனுக்கு செய்யற நன்றி. பெற்றோர்கள் என்ற பெருமையை உனக்கு கொடுத்தது நன்றி. அதே பிள்ளைக்கு சொல்றாரு பாருங்க, பிள்ளை பெற்றோர்களுக்கு ஆற்றுகின்ற உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல்லுன்னு முடிச்சிட்டார். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்றே, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் தான். ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று சொல்லுகிறார் விவேகானந்தர். எழுதுகிறார், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராதவும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். அம்மாவையும் விட்டு வைக்கல. அப்போ ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் என்று மகாத்மா எழுதுகிறார் சத்தியசோதனை புத்தகத்திலே. ஒரு சாதாரண சிவாஜியை சத்ரபதி சிவாஜியாக, வீர சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய் என்று சிவாஜி பதிவு செய்கிறேன். ஏன் அவ்வளவு தூரம்? இதை எரிகிறதே பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் நான்காம் வகுப்பு படிக்கும் போது ஆசிரியை ஒரு கடிதத்தை கொடுத்து, இதை உங்க அம்மாட்ட மட்டும் கொண்டு போய் கொடு. படிச்சுட்டு அம்மா கதறி கதறி அழுகுறாங்க. ஏமா அழுகுற அப்படின்னு கேட்கிறான். ஒன்றும் அறியாத சின்ன சிறுவன். ஒரு நொடி நிதானித்த அந்த தாய் சொல்கிறாள், நீ தான் உலகத்திலே புத்திசாலி பிள்ளையாம்பா, இந்த ஸ்கூல்ல கொஞ்சம்தான் புத்தகம் இருக்கான், உன்னை நூலகத்துக்கு அழைச்சிட்டு போய், புத்தக திருவிழாக்கு வந்துருக்கீங்கல்ல, உன்னை நூலகத்துக்கு அழைச்சிட்டு போய் நிறைய புத்தகம் இருக்கிற இடத்துல படிச்சா நீ பெரிய அறிவாளி ஆயிடுவான், வாத்தியார் கூட உனக்கு இங்க சொல்லி தர்றதுக்கு அறிவு இல்லையா. அப்படியாம்மா அவ்வளவு புத்திசாலியா நான்ட்டு அன்னைக்கு போக ஆரம்பிச்சவன் இருபத்தி ஏழு வருஷம் நூலகத்துக்கு தினம் போறான். நூலகர் வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னா என்ன உள்ள வச்சு பூட்டிட்டு போயா காலையில வந்து திறந்துக்கன்னு படிச்சான். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தான். அம்மா செத்து போறாங்க. கிராம போன்ல ஆரம்பிச்சு பல்பு வரைக்கும் கண்டுபிடிச்சு உலகத்தை ஒளிமயமாக்கியவன் தாமஸ் ஆல்வா எடிசன், உங்களுக்கு தெரியும். அம்மா இறந்து போனா அம்மா ஞாபகமா இருக்கேன்னு வீட்டை மாத்திரம். புத்தகத்திலிருந்து ஒரு கடிதம் கீழே விழுது. எடுத்து படித்த தாமஸ் ஆல்வா எடிசன் கதறி கதறி அழுகிறான். அது அவங்க டீச்சர் கொடுத்த லெட்டர். அதுல என்ன எழுதியிருக்குன்னா, உங்கள் பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளை, இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியாது, அவனை அழைத்து கொண்டு போய் விடுங்கள். ஆனா அம்மா சொன்னது, உலகத்துல நீ புத்திசாலிடா, நீ நூலகத்துக்கு போய் படிச்சா அறிவாளியா. தாய் சொன்னதை அப்படியே ஒத்துக்கொண்ட அந்த மனதிலே பதித்து கொண்ட அந்த சிறுவன் அப்படியே செய்து காட்டினான். தான் நோட்டு டைரி எடுத்து என்ன எழுதுன்னு தெரியுமா? உலகத்திலேயே முட்டாளாக பிறந்த என்னை உலகத்திலேயே மாபெரும் அறிவாளியாக மாற்றியது படிக்காத என்னுடைய ஏழை தாயே என்று எழுதினான். நினைச்சு பாரு, ஒரு அம்மா நினைச்சா ஒரு பிள்ளையை எப்படி உண்டாக்க முடியும்? குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை, பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers and teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும்.
Spending time with children is more important than spending money on them. என்ன அர்த்தம்? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். பால் தெரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதை போல பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்பவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றீர்கள். காரணம், நீங்கள் அவர்களோடு நேரம் செலவு செய்வதில்லை. பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக பலமுறை பார்த்துவிட்டேன். வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டுக் கொடுப்பதில் மகிழ்ச்சி இருக்கிறது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டுக் கொடுத்ததில்லை. பிள்ளைகளுக்கு முன்னால் கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதனால் ஒரு மனிதன் ஒரு முழத்தை நீட்டவோ குறைக்கவோ முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். எந்த பிள்ளையா தற்கொலை பண்ணிக்கிறதா பாருங்க. யாரு சொல்றது? நீங்க தானே சொல்லணும். மார்க் குறைச்சு வாங்கினா என்ன? பத்து முறை கீழே விழுந்த பிள்ளையை முத்தமிட்டு தூக்கிய தாய், நீ ஒன்பது முறை எழுந்தவள் தானே என்று ஆறுதல் கூறினாலாம். அப்படி இருக்க வேண்டும் உங்களுடைய ஆறுதல் பிள்ளைகளுக்கு. ஒரு பிள்ளையும் தோற்று போகாது. ஒழுக்கத்தை சொல்லி இரண்டு நிமிடத்திலே முடிக்கின்றேன். ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதுதான் கல்வியினுடைய தலையாய குறிக்கோள், இந்த புத்தக வாசிப்பினுடைய தலையாய குறிக்கோள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். தனி மனித முன்னேற்றத்தும் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியும் தனி மனித ஒழுக்கத்தின்பால் பட்டது. நீ சமுதாய வீதியிலே கைவீசி நடக்கும் போது நீ மட்டும் தனியாக நடப்பதாக ஒருபோதும் நினைத்து விடாதே. ஐயாயிரம் ஆண்டுகள் மரபார்ந்த இந்த இந்திய தேசத்தினுடைய பெருமையும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தமிழகத்தினுடைய பண்பாடும் நம்முடைய மூதாதையர்களினுடைய தியாகமும் பெற்றோர்களினுடைய ஒழுக்கமும், அது மட்டுமல்ல நண்பர்களே, ஆசிரியர்களினுடைய அறிவுரையும் உங்களுடைய ஒழுக்கமும் உங்களுடனேயே கூட வருகிறது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட தேசத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். மேக்ஸ் முல்லர் சுத்தி பார்த்துட்டு சொன்னான் ஒரு தடவை, if India is dead the world is dead much பிஃபோர்னா. India மரணிக்குமானால் அதற்கு முன்னால் இந்த உலகம் மரணித்திருக்கும். அப்படி பண்புள்ளவர்கள் இந்தியாவிலே வாழ்கிறார்கள் என்று சொன்னவன் ஆங்கிலேயன். இதை ஏன் சொன்னேன் தெரியுமா? ரெண்டு மாசத்துக்கு முன்னால பத்து பாத்திரம் தேய்ச்சு தன்னுடைய பிள்ளைய என்ஜினியர் ஆக்கி கணவனை இழந்த விதவை தாய் இருக்கிற சொத்துல பாதி எவ்வளவு கதை இல்லைங்க, நிஜம்.
தன்னுடைய பிள்ளைய கொண்டு போய் வேலை வாங்கி கொடுத்து சிங்கப்பூர்ல சேர்க்கிறான். ரெண்டு வருஷம் வந்தான், ரெண்டு வருஷம் பேசினான், நாலு வருஷத்துக்கு அப்புறம் பேச்சே இல்லை. அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. நம்பரை தேடி பிடிச்சி வாங்கி பேசுறாங்க. எல்லா அம்மா அப்பாவும் சொல்ற மாதிரி, எப்பா ஒரு கல்யாணம் பண்ணிக்கடா, பேர பிள்ளைய பார்த்துட்டு செத்து போறேங்கிறாங்க. நான் சொல்றதை நீ கேட்கறதா இருந்தா தான் வருவேங்கிறான். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் சொல்றதை நீ கேளுங்க. என்னன்னாலும் சொல்றேன்டா, பிள்ளை பாசம் கண்ணை மறைக்கிறது. பெத்த பிள்ளை உங்களுக்கு தெரியும் தானே, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. வந்துடுறான், இந்த வீட்டை வித்துருங்கிறான், இருக்கிற நிலத்தெல்லாம் வையுங்கிறான். எங்கே போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு என்பதை பாருங்கள், எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்தியா என்பதை யோசியுங்கள், நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம் என்று பாருங்கள். ஒழுக்கத்தின் காரணமாக சொல்லுகிறேன், மற்றவற்றில் அல்ல. வந்த உடனே எல்லாத்தையும் வித்து பணத்தை கொடுங்குறான், வாங்கிக்கிறான். கூட பிறந்த அண்ணன் சொல்றேன், ஏன்டி வீட்டை விற்கிற, செத்து போனேன்னாக்கா போட்டு அழுவுறதுக்கு இடம் வேணும் இல்லை, சொன்னதை அப்படியே சொல்றேன். விசாரித்த வழக்கு இல்ல இல்ல, என் புள்ள என்னை சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு போறான், அங்க போனா கல்யாணம் பண்ணிக்குவான், பேர பிள்ளைய பாத்துக்குவாங்கிறான். காலையில அழைச்சிட்டு வர்றாங்க ஏழரை மணிக்கு சரி திருச்சி விமான நிலையத்துக்கு. ஏழரை மணிக்கு ஏர்போர்ட்ல உட்கார வச்சுட்டு உள்ள போய் டிக்கெட் எடுத்துட்டு வரேன் உட்காருங்க. உள்ள போய் டிக்கெட் எடுக்கலாமா சிங்கப்பூருக்குன்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியாது, பேதை பணம். உட்கார வச்சுட்டு போனவன் பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு, வரல. மணிராஜன் ஒரு இன்ஸ்பெக்டர் என்கிட்ட வேலை பார்த்தவர், சிசிடிவில பாக்குறாரு. ஒரு அம்மா அஞ்சு மணி நேரமா உட்காந்துருக்கு, எல்லா விமானமும் வந்துருச்சு, எல்லா விமானமும் போயிடுச்சு. ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்றாரு, என்ன அஞ்சு மணி நேரமா உட்காந்துருக்கு, அசையாம உட்காந்துருக்கு அந்த அம்மான்ட்டு ஒரு காஃபி வாங்கிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அந்த அம்மா சொல்லுது, நான் பசி தாங்கிக்குவேன்ப்பா, கூட்டம் அதிகமா இருக்கும் போல இருக்கு டிக்கெட் எடுக்கிற இடத்துல. எப்படி நம்புது பாருங்க அந்த அம்மா, புள்ள பசி தாங்க மாட்டான், அவனுக்கு கொண்டு போய் கொடுங்க. உன் புள்ள பேர் என்னன்னு கேக்குறாங்க, சண்முக சுந்தரம்ங்கிறாங்க. போய் பாக்குறாங்க, அவன் பதினொன்றரை மணிக்கு சிங்கப்பூர்லயே போய் இறங்கிட்டான், அம்மாவை ஏமாத்திட்டான். தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தெரிந்த பிறகு அந்த தாய் ஒரு ஆட்டோ எடுத்துட்டு திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் போற வழியில வீடு, எப்படி தன் உயிரை மாய்த்து கொண்டாள் என்றால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி பெற்றவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறெறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய் என்று பதிவு செய்கிறார் விவேகானந்தர். பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு உன்னதமான ஜீவன் இந்த உலகத்திலேயே உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர யாரும் இல்லை. யோசித்து பாருங்கள், எவ்வளவு நெகிழ்ச்சியா கேட்டுருக்கீங்கன்னு பார்க்கும்போதே எனக்கு தெரியுது. என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே என்று பதிவு செய்கிறான் ஆபிரகாம் லிங்கன். என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம்.
உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணர்கிறோ உணர்ச்சி கட்டீர் என்கிறான் பாரதி. தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள் அல்லவா தாய். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் நனைந்திருப்போம் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். நீங்க யோசித்து பாருங்களேன், வீட்டிலே சோறு சுவையாக இருந்தால் நீங்க எல்லாம் சாப்பிடுவீங்க, அப்பாலாம். சோறு நன்றாக இருந்தால் பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடுவீங்க. சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள். வெளியில போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையில நனைந்து வந்தால் கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதா அப்பா? ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா அண்ணன்? பெற்ற தாய் தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பேச வேண்டும் என்று மழையே திட்டுவார். அப்படிப்பட்ட நாடு இது. ஆனால் எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்? பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலில் இருக்கின்ற பாலானது மடிக்காம்பின் மூலம் சுரப்பதைப் போல, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான். இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம், சொல்ல வேண்டியது பிள்ளைகளுக்கு நாம். பெற்றோர் உறவு கூட பாதிக்கப்பட்டு போய் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கின்றேன். அம்மாவை மதிக்காம அம்மா அப்பாவை மதிக்காத பிள்ளைகள் என்ன பிள்ளைகள்? அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்கூடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா. அம்மா அப்பாவை மதிக்காத, ஒழுக்கம் இல்லாத, பொய் பேசுற, திருடுற தப்பான பிள்ளைய ஒரு அம்மா அப்பா பெத்து எடுக்கிறத விட அந்த அம்மா அப்பா பிள்ளையே இல்லாம இருக்கிறது நல்லதுடா நாட்டுக்கும் வீட்டுக்குன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவன் தமிழன்.
கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும் போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும் போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும்போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும்போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும்போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும்போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும்போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும்போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா. கடிதோச்சி மெல்ல வெறிக நெடுதாக்கம் நீங்காமை வேண்டு பவர் முயூவ விளக்க உரை. ஆக்கம் நெடுங்காலம் நீங்காமலிருக்க விரும்புகின்றவர் தண்டிக்கத் தொடங்கும் போது அளவு கடந்து செய்வது போல் காட்டி அளவு மீறாமல் முறை செய்ய வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நெடுங்காலம் ஆட்சி செய்ய விரும்புபவர் தண்டிக்கும்போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி வரம்பு கடவாமல் செய்க. கலைஞர் விளக்க உரை. குற்றங்கள் நிகழாமல் இருக்க கண்டிக்கும்போது கடுமை காட்டி தண்டிக்கும் போது மென்மை காட்டுகிறவர்களின் செல்வா.